இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. என்னடா இப்படிலாம் பண்ண முடியுமாடா, எப்படி இப்படிலாம் யோசிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது மக்களே. நான் உண்மையாக ரொம்ப ஷாக் ஆகி மூளை குழம்பி போய் உட்காந்துட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஆரத்தி எடுத்தால் உள்ளே கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி ஆரத்தி எடுக்க, இந்த தீபா இந்த விளக்கை வந்துட்டு அணையாமல் உள்ளே கொண்டு போய் வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இதுதான் சாங்கியம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மீனாட்சி சொல்கிறாங்க, ஆமா தீபா இந்த விளக்கை அணையாமல் உள்ளே கொண்டு போயிரு அப்படின்ற மாதிரி சொல்ல, மைதிலி சொல்கிறாங்க, இதில் தான் பொண்ணோட சாமர்த்தியத்தை பார்ப்பாங்க தீபா அப்படின்னு சொன்னதும் கார்த்தி தீபா ஒன்றா நடந்து போகிறாங்க. அதுக்கேற்ற மாதிரியே விளக்க கொண்டு போய் மணமேடையில் வச்சுட்டு சாமி கும்பிடுமா அப்படின்ற மாதிரி சொல்ல சாமி கும்பிட்றாங்க. அப்புறம் ஆள் ஆளு கலைஞ்சு போயிடறாங்க. தீபா வந்துட்டு கார்த்தியை பார்த்து கேட்குறாங்க, எங்க எல்லாரும் போயிட்டாங்க, மணமேடை வரைக்கும் வந்துட்டோம், இப்போயாவது சொல்லுங்களேன் நீங்கள் என்ன லவ் பண்ணுறீங்கன்னு அப்படின்னு சொல்ல, அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பார்த்துட்டு இருக்க, சரி விடுங்க கல்யாணத்துக்கு இன்னும் டைம் இருக்குல்ல, அதுக்குள்ளேயும் உங்களை வந்துட்டு என்ன லவ் பண்ணேன்னு சொல்ல வைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சிரிச்சுக்கிட்டே அங்கேருந்து கிளம்ப தீபா மட்டும் ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்த சைடு வந்துட்டு ரம்யாவை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ரியா வந்துட்டு ஒரு வெளிநாட்டுக்காரரோட உட்காந்து பேசிகிட்டு இருக்கா. ரம்யா அந்த இடத்துக்கு வர்றாங்க. வா ரம்யா, என்ன ஒரு மாதிரி ஃபேஸ் டல்லாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரி இவர்கிட்ட எல்லா டீட்டெயிலும் பேசிட்டே அப்படின்ற மாதிரி சொல்ல, பேசிட்டேன், இவர் வந்துட்டு ஹாலிவுட் மூவிலலாம் ஒர்க் பண்ணியிருக்காரு, ஒன்று என்ன மாதிரி மாற்றுவார், என்ன ஒன்றை மாதிரி மாற்றுவாங்க, யார் யார் மாதிரி வேணால் மாற்றுவார், நான் வந்துட்டு தீபாவோட அந்த ஃபேஸ் மாஸ்கை ரெடி பண்ண சொல்லிட்டேன், ஒரு நிமிஷம் இரு சார் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டு போக ரம்யா மட்டும் யோசனையில் உட்காந்துட்டு இருக்காங்க. திருப்பி வரும்போது தீபாவா வர்றாங்க. பார்த்தேல அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆத்தடியாத்தா தீபாவா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, அதான் இவரோட வந்துட்டு ஸ்பெஷல், யாரை யாரை மாதிரி வேணால் மாற்றுவாங்க, இனிமேல் நமக்கு ஒரு பிரச்சனை இல்லை சார், ரொம்ப thanks sir அப்படின்னு சொல்ல அவர் வந்துட்டு கிளம்பிடுறாங்க. இந்த சைடு வந்துட்டு சரி உருவெல்லாம் ஓகே, ஆனால் வாய்ஸுக்கு என்ன பண்ணுறது, கார்த்தி மற்றவங்க எல்லாரும் வந்துட்டு தீபா வாய்ஸ் இல்லைன்னா கண்டுபிடிச்சிருவாங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கே என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது, உட்காரு இப்போலாம் அதுக்கு டெக்னாலஜி ரொம்ப வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிப்பு மாதிரி எடுத்து காட்டுறாங்க. இதை வந்துட்டு என் கழுத்து பின்னாடி வச்சுட்டேன்னு வச்சுக்கோ, அப்படியே வந்துட்டு தீபாவோட வாய்ஸ் தான் வரும், நம்ம என்ன இன்புட் கொடுக்குறோமோ அதான் அவுட்புட்டாக வெளியில் வரும், நீ வேணா இப்போ பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிப்பை எடுத்து கழுத்துக்கு பின்னாடி வச்சுட்டு, என்ன ரம்யா என் பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக இருந்துக்கிட்டு எனக்கு எதிராகவே இப்படி துரோகம் பண்ணிட்டு இருக்கியே, எனக்கு எதிராக இப்படி சதி பண்ணுறியே அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ ரியா ஆமாம் உண்மையாகவே இந்த தீபாவே வந்து பேசுகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி இது பிளான் ஓகே, இதை போட்டு நீ கார்த்தி பக்கத்தில் உட்காந்துக்கிட்டேன்னு வச்சுக்கோ, எந்த சந்தேகமும் வந்துடாது, அதுங்களே நம்ம அந்த தீபாவை கடத்தி க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை பிளான் வந்துட்டு சேஞ்ச் ஆயிடுச்சு, இதை போட்டு வந்து நான் கார்த்தி பக்கத்தில் உட்காந்து சரிப்பட்டு வராது, ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு கார்த்திக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போயிடுச்சு, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எனக்கு மாப்பிள்ளையே பார்த்துருக்காங்க, அந்த மாப்பிள்ளை வேற யாரும் கிடையாது, கார்த்தி ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓஹோ இவ்வளோ நடந்துருச்சா அப்படின்ற மாதிரி சொன்னது, ஆமாம் இப்போ நான் மண்டபத்தில் இல்லைன்னு வச்சுக்கோ கார்த்திக்கு வந்துட்டு டவுட் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ சொல்கிறது சரிதான், இவ்வளோ தூரம் உன்னை பற்றி தெரிஞ்சு கார்த்தி அமைதியாக இருக்கான்னா வேற ஏதோ பிளான் பண்ணிட்டான்னு அர்த்தம் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் அதனால தான் இந்த மாஸ்க்கை நீ போட்டுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன போட்டு போய் என்ன கார்த்தி பக்கத்தில் உட்கார சொல்றியா அப்படின்னு சொன்னதும், நான் சொல்கிறத முழுசாக கேளு, நீ போட்டுக்கோ, பட் தாலி கட்டுற நேரத்தில் நான் வந்து இந்த மாஸ்க்கை வந்துட்டு நான் போட்டுக்கிறேன், அப்போ வந்துட்டு சந்தேகம் வராது, அதுக்கடுத்து தாலி என் கழுத்தில் ஏறினதுக்கப்புறம் இந்த தீபாவை க்ளோஸ் பண்ணிடு அப்படின்ற மாதிரி சொல்ல, இதுவும் நல்ல ஐடியா தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க வந்துட்டு யோசனையில் இருக்காங்க. அடுத்த சைடு வந்துட்டு மண்டபத்தில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. தீபா மைதிலி மீனாட்சி எல்லாருமே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்க அந்த இடத்துக்கு அபிராமி வர்றாங்க. அத்தை அப்படின்னு சொல்லிட்டு தீபா போய் அபிராமியோட கையை பிடிக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணமே நீங்கள் தான் அத்தை. என் மனசில் இருக்க ஆசையை தெரிஞ்சுக்கிட்டு இப்போ மண்டபம் வரைக்கும் கொண்டு வந்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அத்தை. எல்லா மாமியாரும் வந்துட்டு உங்களை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அத்தை, மருமகளை வந்துட்டு எப்படி சந்தோஷமாக நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீட்டுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்தப்போ யாருமே என்னை ஏற்றுக்கல, அதுக்கடுத்து அவர் ஏற்றுக்கிட்டாரு, அதுக்கடுத்து நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க. இப்போ என்னோட ஆசையை தெரிஞ்சு கோலாகலமாக கல்யாணத்தையும் நடத்தி வைக்கிறீங்க அத்தை. இதுக்கு நான் என்ன கைமாறி செய்ய போகிறேனே தெரியல அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னம்மா தீபா இப்படி பேசிட்ட, என்ன சொன்ன, எல்லா மாமியாரும் என்ன பார்த்து தெரிஞ்சுக்கணுமா? இங்கே பாரு, எனக்கு மகளை விட சிறப்பான மருமக கிடைச்சிருக்கு. எல்லா மருமகளும் மாமியார் எப்படி நடத்தணும்னு உன்னை பார்த்து தான் தெரிஞ்சிட்டு இருக்கணும். நான் வந்துட்டு அருணுக்கு அச்சதனை போட்டு ஆசீர்வாதம் பண்ணேன், ஆனந்துக்கும் பண்ணேன், ஆனால் கார்த்திக்கு பண்ணலேன்னு அந்த மன வருத்தம் என் மனசில் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் உன்னால் இப்போ வந்துட்டு அதுவுமே நிறைவேற போகுது. நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணுமா, நீங்கள் கவலையப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்ல, இதெல்லாம் வந்துட்டு கார்த்தி பார்த்து சிரிச்சிட்டு நின்றுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் வந்துட்டு ஹக் பண்ணிக்கிறாங்க அபிராமி தீபாவும். அடுத்த சீனில் மூணு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன தீபா ஹனிமூனுக்கு உள்நாடா வெளிநாடா அப்படின்ற மாதிரி சொல்ல, போங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சிரிச்சுக்கிட்டு இருக்க அந்த இடத்துக்கு ரூபாவும் ஐஸ்வர்யாவும் வர்றாங்க. அதை பார்த்தது மூணு பேருமே வந்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. இவளுக்கு என்னம்மா இப்போ தீபாவோட வாழ்க்கையில் விளையாண்டது பத்தாதா, அவளை அணு அணுவாக கொடுமைப்படுத்தினாங்க, இப்போ இங்கே வந்து என்ன பண்ண போறானே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி சொல்ல, அது மட்டும் கிடையாது, இந்த ஐஸ்வர்யா எதுக்கு அவளை கூட்டு வந்தா, நமக்கு யார் யாரெல்லாம் ஆகாதோ அவங்க கூட கூட்டணி போடுறதா இந்த ஐஸ்வர்யாவுக்கு வேலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, ஏ ரூபஸ்ரீ என்ன நிற்கிறீங்க வா அப்படின்னு சொல்லிட்டு ரூபஸ்ரீயை கூட்டு வராங்க. ரூபஸ்ரீ பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டா, உன்னை வந்துட்டு ரொம்ப கீழ்த்தனமாக நடத்திட்டால, அதுக்கு உங்ககிட்ட மன உருகி மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு சொன்னா, அதனால தான் நான் இங்கே கூப்பிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல தீபா வந்துட்டு பார்க்குறாங்க. ஆமாம் தீபா, என்னை மன்னிச்சிரு தீபா, நான் உன்னை வந்துட்டு அப்படியெல்லாம் நடத்தி இருக்கக்கூடாது, எனக்கே குற்ற உணர்ச்சியாக இருந்துச்சு. இன்னைக்கு உன் கல்யாணம்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா அக்கா சொன்னாங்க, நம்ம செஞ்ச தப்புக்கெல்லாம் பிராயச்சித்தை தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உன் கல்யாணத்தை கண்குளிர பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன், என்னை மன்னிச்சிட்டு தீபா அப்படின்ற மாதிரி சொல்ல, தீபா வந்துட்டு மீனாட்சியும் மைதிலியும் வந்துட்டு பார்க்குறாங்க. என்னடா இது தானாக வந்துட்டு இப்படியெல்லாம் வந்து மன்னிப்பு கேட்குறாளே, இவ அப்படிப்பட்ட ஆள் கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்க, அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.